வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நாளைக்கு மதுரையில் திமுகவுடைய மாணவரணி ஒரு போராட்டத்தை ஏற்பாடு வந்து பண்ணியிருக்காங்க. என்ன போராட்டம்னா, இந்த கீழடி அகழ்வாராய்ச்சி இருக்கு பார்த்தீங்களா, அது தொடர்பான ஒரு போராட்டம். முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்காருன்னா, கீழடி அகழாய்வு முடிவுகளை வெளியிட மறுக்கக்கூடிய பாஜக அரசின் தமிழர் விரோத போக்கை கண்டித்து திமுக மாணவரணி சார்பாக நாளைக்கு போராட்டம் நடக்குது. எத்தனை எத்தனை தடைகளை நம்மளுடைய தமிழினம் வந்து ஆயிரம் ஆயிரம் வருடங்களாக சந்திச்சு வருது. இருந்தாலும் அது எல்லாத்தையும் எதிர்த்து போராடி அறிவியல் துணை கொண்டு நம்ம தமிழ் இனத்துடைய தொன்மைகளை உலகறிய செஞ்சு இருக்கோம். ஆனால் அதை சில பேர் வந்து ஏற்றுக்கொள்ளவே மறுக்கிறாங்க. அறிக்கையை திருத்த வேண்டியதில்லை, சில பேருடைய உள்ளங்களை தான் திருத்த வேண்டியது இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு போஸ்ட் வந்து போட்டிருக்காருங்க. ஆக்சுவலாக என்ன தெரியுமா பிரச்சனை, கீழடி அகழ்வாராய்ச்சி நடந்துச்சுல, அதனுடைய ரிப்போர்ட் டோட்டலாக 982 பேஜ். இந்த 982 பேஜ் இருக்கக்கூடிய இந்த ரிப்போர்ட்டை சென்ட்ரல் கவர்மெண்ட் வெளியிட மறுக்கிறாங்க, மத்திய அரசிதழில் வெளியிட மறுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இது தமிழ்நாட்டுக்கு எதிரான போக்கு அப்படின்னு திமுக இப்போ பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக நம்ம இந்த இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் அப்படிங்கிறத படிச்சிருப்போம்ல, ஹரப்பா நாகரிகம், மொஹஞ்சதாரோ நாகரிகம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படிச்சிருப்போம்ல. நம்ம டெக்ஸ்ட் புக்ல எல்லாம் நம்ம என்ன படிச்சிருப்போம், இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் தான், ஹரப்பா நாகரிகம்லாம் படிச்சிருப்போம்ல, அதுதான் ரொம்ப தொன்மையானது, 5500 வருடங்களுக்கு முன்பாக அது தோன்றியது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட புத்தகத்தில் படிச்சிருப்போம். அதுதான் ஆரிஜின் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படிச்சிருப்போம். ஆனால் கீழடி அகழ்வாராய்ச்சி என்ன சொல்லுது, இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் அங்கே இருந்த அதே சேம் பீரியடில் இங்கே தமிழகத்திலையும் நாகரிகம் இருந்துச்சு, தமிழக மக்களும் இந்த நாகரிகத்தோடு இருந்திருக்காங்க அதே சேம் பீரியடில் அப்படின்னு சொல்லிட்டு கீழடி அகழ்வாராய்ச்சி சொல்லுது. இது தொடர்பாக தான் 982 பேஜஸ் அடங்கிய ரிப்போர்ட்டை தமிழக அரசாங்கம் சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட கொடுக்குறாங்க. அது சம்மந்தப்பட்ட மினிஸ்டர் இருக்கார்ல, அவர்கிட்ட கொடுக்குறாங்க. இந்தாங்க ரிப்போர்ட்டு புடிங்க, இதை வந்து அஃபிஷியலாக அறிவிங்க அப்படின்னு சொல்லிட்டு TN government central government approach பண்ணுறாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் பேசிக்காக சில கேள்வி கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்க, 3 யூனிவர்சிட்டியுடைய ப்ரொஃபஸர்ஸு இல்லை ஆர்கியாலஜிகள் தொல்லியல் துறையில் இருக்கக்கூடிய நிபுணர்கள், 3 யூனிவர்சிட்டியை சேர்ந்த 3 பேர் வந்து கேள்வி கேட்குறாங்க. அதில் யூனிவர்சிட்டி ஆஃப் கேல்கட்டா இதை சேர்ந்த ஒரு ஆர்கியாலஜிஸ்ட் என்ன சொல்றாரு அப்படின்னா, சார்கோல் இருக்கு பார்த்தீங்களா, ஒரு சார்கோல் 2 ஓடு, பானையுடைய ஓடு, இதை வச்சு தான் கீழடி அகழ்வாராய்ச்சியில் இண்டஸ் வேலி சிவிலைசேஷனுக்கு ஈக்குவலான நாகரிகம் அந்த பீரியட்லேயே தமிழர்கள் நாகரிகத்தோடு இருந்திருக்காங்க அப்படிங்கிறத சொல்றீங்க. சரி, இந்த சார்கோல் அப்படின்னா என்ன தெரியுமா, ஏதோ ஒரு காலத்தில் அழிந்த மரம், அதை தான் அது சார்கோலாக அதை சொல்லுவாங்க. அதை ஃப்ளோரிடாவில் போய் கார்பன் டேட்டிங் பண்ணி இது மாதிரி இவ்வளவு ஆண்டுகள் பழமையானது தமிழ் நாகரிகம் அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் சொல்கிறாங்க. இப்போ யூனிவர்சிட்டி ஆஃப் கல்கட்டாவுடைய ஒரு ப்ரொஃபஸர் என்ன கேள்வி எழுப்புறாரு அப்படின்னா, இந்த சார்கோலை வச்சு கார்பன் டேட்டிங் பண்ணீங்களே, எந்த லேயரில் இந்த டெஸ்டிங் வந்து பண்ணீங்க அப்படிங்கிறதுக்கான அந்த தரவுகள், அந்த டீட்டெயில்ஸ் வந்து ரிப்போர்ட்டில் இல்லையே. ரிப்போர்ட்டில் அதை பற்றிய இந்த சார்கோலில் இத்தனாவது லேயரில் டெஸ்டிங் வந்து நடந்துச்சு அப்படிங்கிறதுக்கான டீட்டெயில் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த யூனிவர்சிட்டி ஆஃப் கேல்கட்டா ப்ரொஃபஸர் வந்து கேள்வி கேட்டிருக்காரு. ஒன்று. அடுத்து டெக்கான் யூனிவர்சிட்டியில் பார்த்தீங்கன்னா அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அதில் இருக்கக்கூடிய ஒரு ஆர்கியாலஜிஸ்ட்டு ரிப்போர்ட்டில் அப்சல்யூட் டேட் பீரியட்லாம் மென்ஷன் பண்ணலையே, அது வந்து எங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆர்கியாலஜிஸ்ட்டு சொல்கிறாரு. இன்னொரு பக்கத்து சித்தூரை சேர்ந்த ஒரு யூனிவர்சிட்டியுடைய ப்ரொஃபஸர் பார்த்தீங்கன்னா 2 ஓடு ஒரு சார்கோல் இதை வச்சு இந்த ரிப்போர்ட்டை வந்து கொடுத்துருக்கீங்க, இது போதுமானதா? இத்தனை வருடங்கள் பழமையானது நாகரிகம் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணுறதுக்கு இந்த 2 ஓடு ஒரு சார்கோல் மட்டும் போதுமானதா அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ப்ரொஃபஸர் வந்து கேள்வி எழுப்பியிருக்காரு. ஸோ இந்த கேள்விகளை வந்து சென்டர் மினிஸ்டர் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் கிட்ட கேட்டிருக்காரு. இது மாதிரி ஒரு 3 யூனிவர்சிட்டியுடைய ப்ரொஃபசர்ஸ் வந்து இப்படி சொல்கிறாங்க, இதுக்கான விளக்கத்தை வந்து கொஞ்சம் கொடுங்க, அந்த ரிப்போர்ட்டில் எது எது இன்புட்டு அதை கொஞ்சம் சேர்க்கறது, இது மாதிரி சில விஷயங்களை ஆல்டர் பண்ணி நீங்கள் சொல்லுங்கள், அப்போ தான் எல்லாருமே அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. ஸோ நம்ம இஷ்டத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதுவும் சொல்லிட முடியாது. எல்லாமே அதை வந்து அங்கீகரிக்கணும் அப்படின்னா கேட்கக்கூடிய ப்ராப்பர் கேள்விகளுக்கு பதில் வந்து கொடுக்கணும். பதில் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இல்லை நாங்கள் சொல்கிறத நீங்கள் போடுங்க அப்படின்னு சொன்னால் அது எப்படி கரெக்டாக இருக்கும் அப்படின்னு அண்ணாமலை கேள்வி எழுப்பியிருக்காரு. சென்ட்ரல் கவர்மெண்ட் தயாராக இருக்குது, எல்லாத்துக்கும் அது பெருமை தான். ஆனால் அதே நேரத்தில் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு ப்ராப்பரான ஒரு பதில் இருந்தால் தானே அதை எல்லாரும் அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. வேர்ல்டு வைடு இதை வந்து ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னா கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்றது என்ன தயக்கம் அப்படின்னு அண்ணாமலை கேள்வி எழுப்ப, ஸோ இது ஒரு பேசிக்கான ஒரு விஷயம். எல்லாருமே அக்செப்ட் பண்ணுறதுக்காக சென்ட்ரல் கவர்மெண்ட்டு சில அடிஷ்னலாக சில இன்புட்ஸை வந்து கேட்குறாங்க. அதுக்கு பதில் சொன்னால் கான்ட்ரவர்சியே இருக்காது. ஆனால் பதில் சொல்ல முடியாமல் இவங்க நார்த்து சவுத்து அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஒரு பிரிவினையை தூண்டுற மாதிரி தான் பேசுகிறாங்க அப்படின்னு அண்ணாமலை சொல்ல இது பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. ஸோ இந்த விவகாரத்தில் இப்போ நாளைக்கு திமுகவுடைய மாணவரணி மதுரையில் போராட்டத்தை வந்து அறிவிச்சிருக்காங்க. முழுக்க முழுக்க பாலிடிக்ஸ்க்காக செய்யக்கூடிய போராட்டம், லாஜிக்கே இல்லை இவங்க நடத்தக்கூடிய போராட்டத்தில், ஒரு நேர்மையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கொந்தளிக்க இப்போ திமுக பாஜக இடையே டிபேட் வந்து உருவாயிருக்கு. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.